முருகனின் ஆறுபடை வீடுகளின் சிறப்பை பற்றி காண்போம். முதலாவதாக திருப்பரங்குன்றம். இதன் சிறப்பு, இது முருகனின் முதல் படை வீடாகும். இதில் தெய்வானையும் வேலையும் கையில் ஏந்தியபடி தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட இடம். ஐதீகம், அசுரர்களை வீழ்த்தியதும் திருமண தலமாகவும் இது போற்றப்படுகிறது. சிறப்பம்சங்கள்: பாறையில் சிற்பங்கள் மற்றும் குகை கோயில்கள். இரண்டாவதாக திருச்செந்தூர். இதன் சிறப்பு, கடலோர கோவிலாகவும் காணப்படும் இந்த தலம் சூரபத்மன் என்னும் அசுரனின் அழிவிற்கு பின் அமைந்ததாக கூறப்படுகிறது. ஐதீகங்கள்: சூரபத்மனை வென்ற வெற்றிக்கு மன்னிப்பாக அருளிய இடங்கள். சிறப்பம்சம்: கடலில் நீராட புனித இடமாக போற்றப்படுகிறது. மூன்றாவதாக பழமுதிர்ச்சோலை. இதன் சிறப்பு, பழமுதிர்ச்சோலை அழகிய மலைத்தலமாகவும் காணப்படுகிறது. இங்கு முருகன் வேலால் மட்டும் அல்லாமல் ஞானத்தின் மூலமும் நமக்கு அருள்பாலிக்கிறார். ஐதீகம், அகத்திய முனிவருக்கு முக்தி அருளிய இடமாக போற்றப்படுகிறது. சிறப்பம்சங்கள்: மலைச்சூழல் மற்றும் பழங்கள் நிறைந்த சூழல். நான்காவதாக சுவாமிமலை. முருகன் தமது தந்தையான சிவனுக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை உணர்த்திய இடம். ஐதீகம், முருகன் ஞானத்தோடு சேர்ந்து தந்தையாக விளங்கிய கதைகள் முக்கியமானது. சிறப்பம்சங்கள்: கல்வி வழிபாட்டிற்கும் ஞானத்தின் மூலத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட இடமாக கருதப்படுகிறது. ஐந்தாவதாக திருத்தணி. இதன் சிறப்பு, சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் இங்கு தங்கியதாக கூறப்படுகிறது. ஐதீகம், மானசீக அமைதி மற்றும் தியானத்திற்கு பெரிதும் போற்றப்படும் தலமாக திருத்தணி விளங்குகிறது. சிறப்பம்சங்கள்: தியானம் மற்றும் சாந்தி அருள். ஆறாவது படை வீடாக பழனி. இதன் சிறப்பு, முருகன் தன் உடை ஆபரணங்களெல்லாம் துறந்துவிட்டு மலை மீது தியானம் செய்த தலம். இதன் ஐதீகம், முருகன் கந்தர் அனுபூதி என்ற ஞானத்தை வழங்கிய இடமாக விளங்குகிறது. சிறப்பம்சங்கள்: பஞ்சாமிரத பிரசாதம், கற்பகிரகம் என வழங்கப்படும் பக்தி மையம். மொத்த சிறப்புகள்: ஆறுபடை வீடுகளில் கலை, கலாச்சாரம், ஆன்மீகம் ஆகியவற்றின் நீரோட்டமாக விளங்குகிறது. ஒவ்வொரு கோயிலுக்கும் பக்தர்கள் தரிசிப்பது கைவினை, திருத்தல வழிபாடு மற்றும் ஐதீக சம்பிரதாயங்கள் நேசிப்பதற்கு தான் முக்கியமான காரணமாக மாறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.